Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, கேள்வி பதில் என்கிற இந்த நேரத்திற்கு உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒவ்வொரு புதன்கிழமையும் நம்ம பல விதமான சந்தேகங்களை நிவர்த்தி செய்து வருகிறோம். இந்த மாதம் கிறிஸ்மஸ் நாட்களாக, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற நாட்களாக, அதுதான் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற, நினைவு கூறுகிற நாட்களாக இருப்பதினாலே அதை குறித்ததான சில சந்தேகங்கள், சில கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கிறதுனால அதை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அதில் மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி, டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தாரா என்கிற ஒரு கேள்வி. ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்விகள் யாருடைய மனசுலையும் தோன்றினதை போல தெரியலை. ஏனென்றால் எனக்கு இன்றைக்கு ஐம்பத்தி நான்கு வயது ஆகிறது. நான் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு இருக்கும் போதெல்லாம் யாரும் இதை கேட்டதில்லை. டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ஆலயத்தில் ஒரு ஆதார ஆராதனை இருக்கும், அதுக்கு சந்தோஷமாக கிளம்பி போவோம். இன்றைக்கு இருக்கிற ஆடம்பரமோ இன்றைக்கு இருக்கிற வசதியோ அன்றைக்கு கிடையாது. அன்றைக்கு புது ட்ரெஸ் இருக்குதோ இல்லையோ, அன்றைக்கு ஆண்டவரை ஆராதிப்பதற்காக செல்லுவோம். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், பிள்ளைகளுடைய அறிவுத்திறன் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நிறைய காரியங்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள், யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள், பல காரியங்கள் அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். இதெல்லாம் பார்த்து பிள்ளைகளுக்கு பல கேள்விகள் வருகிறது. வேதத்தை இவ்வளவு வாசித்திருக்கிறேனே, ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் நான் வாசித்து முடிச்சிருக்கிறேன், ஆனால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் தேதி எங்குமே சொல்லப்பட்டதை போல தெரியலையே அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு பிள்ளைகளுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த கேள்வி உங்களுக்கு இருக்கும் என்றால் இதை தொடர்ந்து நீங்க கவனமாக கேளுங்கள். அருமையானவர்களே, பிள்ளைகளுடைய கேள்வியை போல இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார் என்பதற்கு முழு வேதாகமத்திலேயும் எங்கேயும் ஆதாரம் இல்லை, எந்த வேத வசனமும் சொல்லப்படவில்லை. நம்முடைய விசுவாசம் என்ன? வேதம் நமக்கு கற்றுத்தருகிற ஆலோசனை என்ன? எந்த ஒரு சத்தியமாக இருந்தாலும் ஜோடு இல்லாதிருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா அதே சத்தியம் இன்னொரு இடத்துல, குறைந்தது இன்னொரு இடத்துலயாவது சொல்லப்பட்டிருக்கும். சரிதானா? அதான் ஜோடு இல்லாதிருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை பற்றி ஒரு இடத்துலையும் அந்த தேதி குறிப்பிடப்படவில்லை. அப்படி என்றால் ஏன் நம்ம வந்து அப்போ கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம்? ஏன் இயேசு கிறிஸ்து இருபத்தி ஐந்தாம் தேதி தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுகிறோம்?
அப்படிங்கிற கேள்வி நியாயமான ஒரு கேள்வி. அருமையானவர்களே, சில காரியங்களை ஆண்டவர் வேதத்துல நமக்கு மறைத்து வைத்திருக்கிறார். அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மறைத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்குரியவைகள், வெளிப்படுத்தப்படாதவைகள் கர்த்தருக்குரியவைகள். சரிதானா? ஆமாம். ஸோ இது ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துடைய அந்த பிறப்பின் தேதி வெளிப்படுத்தப்படவில்லை. ஏனென்று நமக்கு தெரியவில்லை, ஏனென்று நாம் கேள்வி கேட்கவும் முடியாது. அப்போ கிறிஸ்து பிறப்பினுடைய அந்த டேட்டை குறிப்பிட்டு நம்ம வந்து ஒரு ஆராதனை வைக்கலாமா, ஒரு செலிப்ரேட் பண்ணலாமா அப்படிங்கிற அடுத்த கேள்வி வருகிறது. நல்லா கவனிங்க, வேதம் இன்னொரு இடத்துல நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவர்கள் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறார்கள், விசேஷித்துக் கொள்ளாதவர்களும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறார்கள். எவ்வளவு பேலன்ஸ்டா பைபிள் சொல்லுது பார்த்தீங்களா? நீங்களும் நானும் தான் போட்டு குழப்பிட்டு கிடக்குறோம், சரியா? ஆனா வேதம் நம்மை குழப்புகிறதும் இல்லை, அது குழப்பத்திற்குரியதும் அல்ல. ஏனென்றால் வேதம் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி அதிகாரம் கடைசி வசனம் வரைக்கும் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள், மண் குகையில ஏழு தரம் புடமிடப்பட்டு சுத்தமாக கணக்கிடப்பட்டவைகள். ஏழு தரம் மண் குகையில புடமிடப்பட்டது அப்படின்னா அதுல வந்து எள்ளளவும் மாசு கிடையாது, குறை கிடையாது. அதுதான் சுத்தம் இல்லையா? ஆமா. அப்படி என்றால் வேதம் தவறல்ல. ஸோ நாம் தான் சில நேரங்களில் நம்முடைய மூளைக்கு ஏற்றதை போல, நம்முடைய அறிவுக்கு ஏற்றதை போல, நம்முடைய பழக்கத்திற்கு ஏற்றதை போல, நம்ம பழக்கி பழக்குவிக்கப்பட்டதற்கு ஏற்றதை போல நம்ம சில காரியங்களை நட செய்து கொள்கிறோம். அப்போ எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்தாலும் இது பாவமா பாவம் இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும், சரியா? இப்போ ஒரு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி இயேசு பிறந்தார் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இயேசு இந்த உலகத்துல பிறந்ததை மனுக்குலத்தை மீட்பதற்காக இரட்சகராக, ஒரு உலக இரட்சகராக இந்த மண்ணுலகில் மனிதனாக பிறந்ததை நினைவு கூறுகின்ற ஒரு நாள் என்று சொல்லி பழைய பழைய காலங்களில் பரிசுத்தவான்கள் நியமித்திருக்கிறார்கள். அதுல ஒன்று ஒரு தவறும் இல்லை. எதற்காக நியமித்திருக்கிறார்கள்? அவருடைய பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகவா? இல்லை. அட்லீஸ்ட் வருஷத்துல ஒரு முறை அதை ஞாபகப்படுத்தி நமக்காக நம்மளுடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்பதற்காக இயேசு இந்த உலகத்துல மானிடனாக அவதரித்தார் என்பதை நினைவு கூர்ந்து, அவர் வந்ததுனால தான் நமக்கு ரட்சிப்பு கிடைத்தது, அவர் வந்ததுனால தான் நமக்கு மீட்பு கிடைத்தது, அந்த மீட்பின் வழியை நமக்கு காட்டி சென்றார், அந்த பரிசுத்த பாதையை அவர் காட்டி சென்றார். ஆகவே நம்மை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில நடக்கும்படி அவர் உதவி செய்திருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்வதற்காக, அவரை ஆராதிப்பதற்காக, அவரை மகிமைப்படுத்துவதற்காக ஆண்டுக்கு ஒரு முறை இப்படியாக பரிசுத்தவான்கள் நியமித்திருக்கிறார்கள். அதுல ஒரு தவறும் இல்லை.
ஆனால் இயேசு இருபத்தி ஐந்தாம் தேதி தான் டிசம்பர் மாதம் பிறந்தார்னு சொல்லி சாதிக்க கூடாது. சரிதானா? சில நாடுகளில் பாருங்க இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடுகிறார்கள். சில தேசங்களில் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் முப்பது நாள் வரைக்கும் கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் பல இடங்களில் கொண்டாடப்படுகிறது. அப்படி என்றால் ஒரு நபர் ஒரு நாள் தானே பிறக்க முடியும் இல்லையா? ஆமாம், இது ஒன்று. என்ன ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்ஐ சபைகள், மெயின்லைன் திருச்சபைகளில் ஒரு அறிக்கை ஒன்று சொல்லுவார்கள். என்ன அறிக்கை அப்படின்னு சொன்னா, இயேசுவானவர் பிறக்கவில்லை, அவர் ஜெனிப்பிக்கப்பட்டார். அந்த ஜெனிப்பித்தல் என்கிற அந்த வார்த்தை வந்து ஹைலி டிவைன் வேர்ட், ஒரு ரொம்ப ஒரு ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த ஒரு வார்த்தை, டிவைன். ஸோ ஜெனிப்பித்தல். இந்த ஜெனிப்பித்தல் என்பது மனிதனால் செய்யக்கூடாத அரிதான காரியம். தெய்வத்தால் மட்டும்தான் ஒரு காரியத்தை ஜெனிப்பிக்க முடியும். ஆகவே இயேசு ஜெனிப்பிக்கப்பட்டார், அவ்வளவுதான். சரிதானா? ஆமா, இது ரெண்டாவது. அப்போ நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நம்ம ஒரு நாளை பிரத்யேகப்படுத்தி அந்த நாளில சபை கூடி வந்து அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நினைவு கூர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அவருடைய பிரசன்னத்தின் மத்தியில பிரசன்னத்தை முன்னிறுத்தி நம்மை சீர்தூக்கி பார்ப்பதற்கும், அவர் இந்த உலகத்திற்கு வந்ததுடைய நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கும் ஒரு நல்ல நேரத்தையும் நாளையும் பரிசுத்தவான்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டியது அவசியம். இதுல இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க வேண்டும். ஸோ அதை நினைவு கூறுகிறது நல்லதாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பிறந்த அந்த நாள் அன்று படு மோசமான காரியங்களும் தேசத்துல நடைபெறுகிறது. அது என்ன படு மோசமான காரியம்? பேப்பர்ல பாருங்க, இருபத்தி ஆறாம் தேதி காலையில போடுவான், கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு, கிறிஸ்துமஸை முன்னிட்டு இன்றைக்கு டாஸ்மாக் உடைய வியாபாரம் அமோகம், இத்தனை கோடிக்கு விற்பனை ஆகிவிட்டதுன்னு போடுவான். எவ்வளவு பெரிய ஒரு பரிதாபமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? செலிப்ரேட் பண்ணலாம், ஆனால் தவறு செய்து செலிப்ரேட் பண்ணக்கூடாது. சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் தப்பு செய்து சந்தோஷமா இருக்கக்கூடாது இல்லையா? ஆமா, நல்லதை செய்து சந்தோஷப்படுறதுக்கு எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது. நாலு பேருக்கு உதவி செய்து சந்தோஷப்படலாம், நாலு பேருக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்படலாம் இல்லையா? நாலு பேருக்கு இயேசுனுடைய அன்பை பகிர்ந்து கொண்டு சந்தோஷப்படலாம். சந்தோஷப்படுறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கிறது. இயேசு பிறந்த அந்த தினத்தை முன்னிட்டு நீங்க குடும்பமாக சேர்ந்து உங்க சொந்தக்காரங்க அல்லது உங்க உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்தி ஆண்டவரை ஆராதிக்கலாம். எவ்வளவோ காரியங்கள் இருக்கிறது இல்லையா? சந்தோஷமா இருப்பதற்கு தவறு செய்துதான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நல்லதை செய்து சந்தோஷமா இருக்கலாம். ஆகவே இதுல கிறிஸ்தவர்களாகிய நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆஹ் இந்த ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. ஆகவே அருமையானவர்களே, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவது அல்லது அதை நினைவு கூறுவது தவறல்ல. அன்றைக்கு ஆண்டவரை ஆராதிப்பதற்கும் அவர் பிறந்ததை முன்னிட்டு அந்த பிறந்ததுடைய நோக்கம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறி இருக்கிறதா என்பதை சீர்பார்த்து நம்மை சரி செய்து கொள்வதற்கும் அவருடைய நோக்கம் நிறைவேறுவதற்கு இன்னும் நாம் முயற்சி செய்து ஆண்டவருடைய நாமத்தை பறைசாற்றுவதற்குமான ஒரு நல்ல நாளாக அதை நியமித்து ஆண்டவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி இப்படியாக நாலு பேருக்கு உதவி செய்து கிறிஸ்து பிறந்த நாளை நாம் நினைவு கூர்வோம். அது நமக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும், கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்துவுடைய நாமத்திற்கும் மகிமையை கொண்டு வருவதாக இருக்கும். ஆகவே இந்த ஆண்டிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகள் இப்படியாக நாலு பேருக்கு உதவி செய்து நன்மை செய்து கிறிஸ்து பிறப்பை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.